அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Properties பார்க்க போகிற இந்த தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு வளமையான வருமானம் வரக்கூடிய ஒரு தோப்பு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. திருப்பூர் மாவட்டமில், அதாவது உடுமலை டு தாராபுரம் போகிற மெயின் ரோட்லேருந்து கட் ரோட் பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. அமராவதி வாய்க்கால் பாசனம் வந்துடுது இந்த இடத்துக்கு. தென்னந்தோப்பு ரெண்டு கிணறு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இபி கனெக்ஷன் உண்டு. சரியாக உடுமலையிலிருந்து பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாக எட்டரை ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தென்னந்தோப்பு ஒரு ஏக்கரோட விலை அறுபது லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. திருப்பூர் மாவட்டம் உடுமலை டு தாராபுரம் பே போகிற மெயின் ரோட்லேருந்து பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வாய்க்கால் பாசனத்தோட விற்பனைக்கு இருக்குது. விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.